Hello everyone, welcome back to my channel. உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து சப்ஸ்கிரைப் செய்தும் லைக் செய்தும் பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும், இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்ய போகின்றவர்களுக்கும் யூனிவர்சல் தமிழ் மீடியா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கடந்த சில நாட்களாக அமெரிக்கா கலிபோர்னியா மாகாணத்தில் நடந்த முப்பெரும் தமிழ் விழாவை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் அந்த முப்பெரும் தமிழ் விழாவில் நக்கீரர் சிறப்பு பட்டிமன்ற குழு என்ற ஒரு குழு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆரம்பிக்கப்பட்டதின் துவக்க விழாவையும் முன்னுரை வழங்கியதையும் வரவேற்புரை வழங்கியதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். முந்தைய வீடியோவை பார்த்து ரசித்ததைப் போலவே இதையும் நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழாய் இணைவோம், தமிழராய் தலை நிமிர்வோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Aman Yusuf Raja. Stay tuned. Bye bye.
வீட்டுக்கு கூப்பிடணும், சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலே ஒரு பெரிய பாரமா நினைக்கிறோம். இதுக்கும் முக்காவாசி இப்பெல்லாம் பாட்லக் கான்செப்ட் தான், அதுக்கே நம்ம ரொம்ப சலிச்சுக்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணும். இந்த மாதிரிலாம் லேசா சோர்வு தட்டுப்பட்டா கூட ச்சே நம்ம அம்மாக்கள்லாம் எவ்வளோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே போதும், ஒரு தனி உற்சாகமே வந்துடும். 10 வயதுல இருந்து குழந்தைகளை வந்து நோன்பு வைக்க சொல்லலாம் அப்படின்னு இஸ்லாம்ல சொல்லுவோம். இப்போ அதை விட சின்ன குழந்தைகள்லாம் கூட அழகா நோன்பு வைக்கிறாங்க. தூக்கத்துல இருந்து போராடி எழுப்ப வேண்டிய குழந்தைகள் கூட சஹருக்கு நேரம் ஆயிடுச்சு எழுந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எழுந்து பல் தேய்ச்சிட்டு சாப்பிட்டுட்டு நியத்து வச்சிடுறாங்க. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, அங்க மற்ற குழந்தைகள் சாப்பிட்றத பாக்குறாங்க. ஆனாலும் அவங்க வந்து தான் நோன்பு இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அவங்க அந்த மனக்கட்டுப்பாடோட இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. நான் பிறப்புல இஸ்லாமிய பெண்ணா இருந்தா கூட நான் வளர்ந்தது எல்லாமே பிற மதங்களுக்கு மத்தியில தான். என்னுடைய தோழிகள்லாம் என்ன அந்த நோன்பு நேரத்துல வந்து ரொம்ப அன்பா பார்த்துப்பாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது சொல்றதுக்கு. நீ நோன்பு வச்சிருக்க, ரெஸ்ட் எடு, குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். நீ வந்து இன்னைக்கு ஃபுல்லா சமைக்கவே கூடாது, எங்க வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். 30 மைல் தொலைவுல இருந்தா கூட நான் இன்னைக்கு மாவு அரைச்சிருக்கேன், நீ உனக்கு நோம்புல தேவைப்படுமே அப்படின்னு ஓடி வந்து கொடுக்கறதா இருக்கட்டும். இல்லைன்னா நீ ரொம்ப அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காத, சிம்பிளா வேலையை முடி அப்படின்னு செல்லமா அதட்டுறதா இருக்கட்டும். இந்த மாதிரி நட்பெல்லாம் கிடைச்சதை நான் ஒரு பெரிய பாக்கியமா தான் நினைக்கிறேன்.
அதுவும் நாம கடல் கடந்து குடும்பங்களை விட்டு இங்க இருக்கிற பெண்களுக்கு தான் தெரியும் இந்த மாதிரி நட்புலாம் நமக்கு எவ்வளவு பெரிய பலம் அப்படின்னு. முக்கியமா ஒரு குறிப்பு, அந்த நட்புகள் எல்லாமே இப்ப இந்த கூட்டத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க. இறுதியா நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நாம பரீட்சை எழுதுவோம் இல்லையா, அப்போ கடைசியில ஒரு 10 நிமிஷம் 3 மணி நேரம் பரீட்சை எழுதுறோம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே முடிச்சிட்டோம்னா ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா உட்காந்துருக்காதீங்க, நீங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதை ரிவைஸ் பண்ணுங்க, ஏதாவது சில்லி மிஸ்டேக் இருந்தா கரெக்ட் பண்ணிக்கலாம், ஏதாவது ஆன்சர் எழுத விட்டுட்டா அதை எழுத நம்ம அட்டன் பண்ணலாம். இந்த 30 நோன்பு கொண்ட ரமலான் மாதத்தை நான் அப்படிதான் பாக்குறேன். நாம 11 மாசம் வாழ்ந்து வந்த வாழ்க்கைய சீர்திருத்திக்கிறதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும் இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பா நம்ம இதை நினைச்சுக்கலாமே அப்படிங்கிற என்னுடைய கருத்தை முன்வைத்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமிகு ஷாஹிதா. இப்பொழுது சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் பாரதி நம்முடன் இருக்கிறார். நம் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக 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 என்று வரவேற்கிறோம். அடுத்து இசை முரசு நாகூர் அனிஃபாவின் பாடல் ஒன்றை பாட வருபவர் திரு முகமது நூஹ்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர் அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இமயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
அருமையான பாடல். நன்றி திரு முகமது நூஹு. அடுத்து நின்னை சரணடைந்தேன் என்ற பாரதியார் பாடலை பாட இருப்பவர் ரக்ஷிதா. இவர் எங்கள் பேச்சாளர் வித்யா அவர்களின் மகள்.
நின்னை சரணடைந்தேன், சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். மிடிமையும் அச்சமும் மீறி என் நெஞ்சில், மிடிமையும் அச்சமும் மீறி என் நெஞ்சில், குடிமை புகுந்த நான் குன்றவை போகின்றேன் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். தன் செயல் எண்ணி தவிப்பது தீர்ந்தெங்கே நின் செயல் செய்து நிறைவு பெறும் வண்ணம் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு நெறிய நரங்கள் வளர்ந்திட நல்லது நாட்டுக தீமை ஓட்டுக நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
மிகவும் அருமையான பாடல். நன்றி ரக்ஷிதா. அடுத்து நம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். பேராசிரியர் பாரதி, திரு பாலா சுவாமிநாதன், திருமிகு ஜெயஜூலித், திருமதி யாமினி, திரு ஜான் பிரிட்டோ. நன்றி. அடுத்து நக்கீரர் பட்டிமன்ற குழுவின் துவக்கம் பற்றி இந்நிகழ்ச்சியின் நாயகன் அன்பு தோழர் திரு ஜேசு சுந்தரமாறன் அவர்கள் விளக்குவார்.
நாயகர்லாம் கிடையாது. செய்க தவம், செய்க தவம், நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதையெல்லாம் எய்தலாம். வையகத்தில் அன்பு சிறந்த தவம் இல்லை. அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. தமிழ் மரபு திங்கள், சித்திரை திருநாள் மற்றும் புனித ரமலான் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் நக்கீரர் பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நக்கீரர் பட்டிமன்ற குழு அப்படின்ற இந்த குழு ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம், நாங்கள் என்னென்னலாம் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்றத மட்டும் உங்களோட பகிர்ந்து கொண்டு நம்ம விரைவாக நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
ஒவ்வொரு முறையும் பொங்கல் பட்டிமன்றம் வந்து சாக்ரமெண்டோ தமிழ் மன்றத்திலையும் வளைகுடா பகுதி தமிழ் மன்றத்திலையும் நடந்துட்டே இருக்கும். இந்த முறை அது நடக்கும்போது ஒரு பேச்சாளர் வந்து பேச வேண்டியவங்க வரல. நான் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி நீங்க ஏன் இந்த தடவை பேச வரல அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவங்க வந்து விளையாட்டா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வேணா ஒரு பட்டிமன்ற குழு ஆரம்பிங்க, நான் வந்து பேசுறேன் அப்படின்னு ரொம்ப விளையாட்டா சொன்னாங்க. நான் அது ரொம்ப விளையாட்டா எடுத்துட்டு விட்டுட்டேன். ஆனா அந்த ஒரே நாள் நான் வேற வேற 4 பேர்களோட பேசும்போது வேறு வேறு மனிதர்கள், அவங்க யாரையும் யாருக்கும் தெரியாது. அந்த 4 பேருமே அதே கருத்தை என்கிட்ட சொன்னாங்க. ஒரே நாள்ல வந்து அந்த 4 பேருமே சொன்னது என்னன்னா, நீங்க ஏன் ஒண்ணு ஆரம்பிக்க கூடாது, நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்ப பட்டது என்னன்னா, ஒருவேளை வந்து இயற்கை இல்ல கடவுள் நம்ம கிட்ட இந்த விஷயத்தை யார் மூலமா சொல்றாரு அப்படின்னு நான் நினைச்சேன். அன்னைக்குதான் அது வந்து ஒரு பிப்ரவரி மாதத்துல ஒரு வாரம் நடந்தது. உடனடியா எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாரையும் நான் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்ன யாரெல்லாம் சொன்னோன்னா அவங்க அத்தனை பேருமே வந்து உடனடியா ரொம்ப எக்ஸைட் ஆகி இது நிச்சயம் நல்லபடியா போகும், நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அதனுடைய தொடக்கம். அதன் பிறகு நான் வந்து இதை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு அபுட்ட போயிட்டு, ஏன்னா அபு வந்து எனக்கு ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது, ஆனா அவருடைய பேச்சுக்கு நான் ரசிகன். எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர மரியாதை இருக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு பேருடைய பேச்சையும் ரசிப்போம். நான் அவருடைய பேச்சுக்கு ரசிகன், ஆனா அவர் சொல்றாரு அப்படின்னு எனக்கு தெரியாது, அது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. அப்ப நான் வந்து அபுட்ட போயிட்டு, அபு இந்த மாதிரி ஒரு யோசிச்சுட்டு இருக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. அவர்கிட்ட எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது கேட்கறதுக்கு. என்ன தயக்கம்னா, அவர் வந்து எனக்கு முன்னாடியே பல மேடைகளில் பேசியவர், அவருக்கான ஒரு அழகான ஒரு உடல் மொழி, ஒரு தமிழ் நடை இருக்கு. அவரை வச்சுட்டு நம்ம இதுல போய் நடுநாயகமா உட்கார்றது நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு இதுல போய் அவர்கிட்ட நான் கேட்டேன். அப்ப அவர் எடுத்த உடனே சொன்னது வந்து, இது ஒரு நல்ல விஷயம், 10-12 வருஷமா நாங்க கூடி கூடி இதை பேசுவோம், ஆனா இது வரைக்கும் இது மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை, நீங்க வந்து கேட்டிருக்கிறீங்க, நம்ம செய்யலாம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த நிமிடம் தான் இது வந்து இந்த எண்ணம் வந்து ஒரு வடிவம் பெற்ற அந்த நிமிடம்னா அது ஒண்ணுதான். ஏன்னா அவர் உடனே என்ன சொன்னார் அப்படின்னா, நானே இதை வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் பண்றேன், நானே உங்களுக்கு ஹால் புக் பண்றேன், நம்ம உடனே ஆரம்பிச்சு இதை கொண்டு போயிடலாம் அப்படின்னு அவர் சொன்ன போது, அப்ப இது ஒரு சரியான ஆள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, இது ஒரு சரியான எண்ணம் ஈடேறுது அப்படின்ற கருத்து எனக்கு தோணுது. உடனடியா அவர் உடனே ஹால் புக் பண்ணி வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம்தான் இதுக்கு முழு முதல் காரணம். அதனால அவர் ஏற்கனவே அவருடைய வரவேற்புரையில சொன்ன மாதிரி தமிழருடைய ஒருமைப்பாட்டின் ஒரு அறிகுறியாகவும் அபு, ஜேசு மற்றும் எங்கள் பட்டிமன்ற குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இதை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அதுதான் அந்த கரு உருவான ஒரு இடம், நேரம். இதுல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு காத்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்து பட்டிமன்றம் மட்டும் இல்லாம கருத்துக்களம், அனல்வினா மன்றம், வழக்காடு மன்றம், மேலும் நீயா நானா போன்ற ஃபார்மட் இல்லாம வேற மாதிரியான சில ஃபார்மட்ல, அப்புறம் ஃபெட்னாவுடைய தலைவர் பாலசுவாமிநாதன் அவர்கள் வந்து எங்ககிட்ட ஒரு ஐடியா போன தடவை சொன்னாரு. அதாவது ஆறு முகங்கள்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. மேபி அவங்க கிட்ட பேசி அதையும் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த மாதிரி பல விதமான வெவ்வேறு விதமான மேடை பேச்சுக்கள், மேடைக்கான களத்தை உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம். இது இங்க ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆக்சுவலா கலிபோர்னியா அப்படின்றது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எப்படி தமிழ் நிலத்துல 5 திணைகள் இருக்கோ, எனக்கு தெரிஞ்ச அமெரிக்கால ஒட்டுமொத்தமா கலிபோர்னியா மட்டும்தான் 5 திணைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மலை மலை சார்ந்த இடம், கடல் கடல் சார்ந்த இடம், வயல் வயல் சார்ந்த இடம், இப்படி காடு காடு சார்ந்த இடம், 5 திணைகளும் உள்ள ஒரு இடம் வந்து நம்ம கலிபோர்னியா மாநிலம். அதே போல இங்க இருக்கிற சிலிக்கான் வேலியில தான் எல்லா அறிவியல் தொழில்நுட்பமும் முன்னோடியா நம்ம இருக்கிறோம். அப்படின்னும் போது இந்த மாதிரி பட்டிமன்றம் அப்படின்ற ஒரு குழுவை ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த மண்ணும் இதுல ரசிகர்கள் நீங்களும் எங்களுக்கு சாட்சிகளா இருக்கிறீங்கன்றதை நான் உங்களோட அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை பத்தி, இந்த ஐடியா பத்தி நான் வந்து முத முத நான் பட்டிமன்ற ராஜா திரு ராஜா சார் அவர்கள், நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவரும் சொன்னது வந்து நல்ல எண்ணம் தம்பி, நீங்க உடனே ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அவரு தான் இந்த பெயரையே சூட்டினார். நக்கீரர் பட்டிமன்ற குழுன்ற பெயரை சூட்டினதும் பட்டிமன்ற ராஜா அவர்கள் தான். அவருக்கு எங்களுடைய குழுவின் சார்பாகவும் என சார்பாகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு பாரதி பாஸ்கர் மேடம் அவங்ககிட்ட நான் பேசினேன். அவங்களும் இதுக்கு வந்து உடனடியா வந்து நான் உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ செய்யறேன், நீங்க ஆரம்பிங்க அப்படின்னாங்க. புலவர் ராமலிங்கம் ஐயா, அதே மாதிரி ஈரோடு மகேஷ், சுகி சிவம் ஐயா, அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இதை பத்தி பேசணும். அவர் எனக்கு பல கருத்துக்களை சொன்னாரு. இதை எப்படி கொண்டு போகணும், என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்களை அவர் வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. அதனால அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.